படைக்கும் கடவுளை பிரம்மா என்றும், காக்கும் கடவுளை விஷ்ணு என்றும், அழிக்கும் கடவுளை உருத்திரன் என்றும் கூறி வேதங்கள் வணங்குகின்றன. சக்தி என்னவோ ஒரே சக்திதான். மூன்று வகையான செயல்களில் அது ஈடுபடும் போது பெயர்களும் மூன்று வகையாக குறிப்பிடப்படுகின்றன. ஒரே நபரை அவன் பெற்றோர் என் மகன் என்கின்றனர். மனைவியோ என் கணவன் என்கின்றாள். பிள்ளைகள் என் தந்தை என்கின்றனர். மாமன்மார்கள் என் மைத்துனர் என்கின்றனர். ஒரே நபர் இப்படி பல்வேறு உறவு முறைகளை தாங்கி நிற்பதில்லையா? அரசாங்கம் எல்லா இடங்களிலும் ஒன்றுதான். எனினும் பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை, கல்வித்துறை என அலுவலகங்கள் பல பெயர்களில் இருப்பதில்லையா? படைப்பு கடவுளான பிரம்மாவுக்கு கோயிலே கிடையாது. காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கு ஏராளமான ஆலயங்கள் இருக்கின்றன. அழிக்கும் கடவுளான சிவனுக்கும் எக்கச்சக்கமான கோயில்கள் இவ்வுலகில் உள்ளன. புராணம் இதற்கு பல கதைகளை கூறுகிறது. பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர் என்பதில் தகராறு ஏற்பட்டதாம். இடையில் பிரம்மாண்டமான ஜோதி வடிவ தூண் நின்றதாம். இதன் அவர் அடியை காண திருமால் வராக வடிவம் எடுத்து பூமியை குடைந்தபடி சென்றார். முடியை காண பிரம்மா அன்னப்பறவை வடிவில் மேல் நோக்கி சென்றார். திருமால் திரும்பி வந்து தம்மால் அடியை காண முடியவில்லை என்று ஒப்புக்கொண்டார். பிரம்மனோ தாம் முடியை கண்டுவிட்டதாக பொய் சொன்னார். அதனால் ஐந்து தலைகளுடன் விளங்கிய பிரம்மனின் தலையில் ஒன்றை சிவனார் கிள்ளிவிட்டார். அவருக்கு இனி கோயில் கட்டி வழிபாடு நடக்காது என்ற சாபமும் கிடைத்தது. இப்படி ஒரு கதை. இதுதான் பரவலாக அனைவரும் அறிந்தது. இதனையே மாணிக்கவாசகர் திருவெம்பாவையில் மாலறியா நான்முகனும் காணாத மலையினை நாம் போலறிவோம் என்று பாடுகிறார். வேறொரு கதை உண்டு. துவாபரயுகம் முடிந்ததுமே கிருஷ்ணர் மறைந்ததுமே கலியுகம் பிறந்துவிட்டது. உலகில் அதர்மங்கள் பெருக ஆரம்பித்து விட்டன. திருமாலோ பாற்கடலில் யோக நித்திரையில் ஆழ்ந்து விட்டார். கலி என்றாலே சனி பகவான் ஆயிற்றே. கலியுகத்தில் தர்மம் ஒற்றை காலில் அல்லவா நொண்டும். எப்படியும் பரந்தாமனை பாற்கடலில் இருந்து கிளப்பி பூலோகம் அனுப்ப முடிவு செய்த நாரதர் சனகாதி முனிவர்களை அணுகுகிறார். கலியுகம் பிறந்த செய்தியை கூறுகிறார். அவர்கள் உலக நன்மைக்காக மாபெரும் யாகம் ஒன்றை நடத்துகின்றனர். யாக கர்த்தாவாக யாருக்கு அர்க்க பூஜை முதல் மரியாதை செய்ய போகிறீர்கள் என்று கேட்கிறார் நாரதர். அக்னி, இந்திரன், சக்தி, சிவன், விஷ்ணு என பலரும் பல பெயர்களை கூறவே முனிவர்களிடையே சண்டையே மூள்கிறது. கடைசியில் முதல் மரியாதை பெறும் தகுதி யாருக்கு உள்ளது என்று கண்டறிய பிருகு முனிவரை அனுப்புகின்றனர். அவர் முதலில் பிரம்மலோகம் செல்கிறார். யார் வருவது என்று கூட கவனியாமல் இருந்த பிரம்மனை உமக்கு பூமியில் வழிபாடே இல்லாமல் போகட்டும் என்று சபிக்கிறார். அதேபோல் தம்மை கவனியாமல் நாட்டியத்தில் மூழ்கியிருந்த சிவனை உமக்கு உலகில் உருவமற்ற வழிபாடே நடக்கும் என்று சாபம் அளிக்கிறார்.
இன்முகத்துடன் வரவேற்ற விஷ்ணுவையே யாகத்திற்குரியவராக தேர்வு செய்கிறார். இப்படி பல கதைகள் கூறப்பட்டாலும் உண்மை என்ன? பிரம்மா படைப்பு கடவுள். படைப்பதுடன் அவரது வேலை முடிந்துவிட்டது. அதன் பின் வாழ்வின் எந்த ஒரு காலகட்டத்திலும் அவரது தேவை எவருக்கும் இல்லை. முட்டையை விட்டு வெளியே வரும் வரையில் குஞ்சுக்கு முட்டைதான் உலகம். அதற்கு வேண்டிய உணவு, நீர், காற்று, பாதுகாப்பு அனைத்தையும் அதுதான் தருகிறது. ஆனால் முட்டையை விட்டு வெளியே வந்த பின் குஞ்சுக்கு முட்டையால் என்ன பயன்? அதன் பின் அது வெறும் ஓடு. அதனால் அந்த குஞ்சுக்கு இனிமேல் எந்த பயனும் இல்லை. எந்த குஞ்சுமே முட்டையை விட்டு வெளியே வந்த பின் தான் இருந்த முட்டை ஓட்டினை திரும்பி கூட பார்ப்பது இல்லை. இங்கே பிரம்மா அந்த முட்டையை போன்றவர்தான். உண்மையில் உயிர்களை படைக்க அவர் என்ன பாடுபடுகிறாரோ, ஆனால் படைக்கப்பட்ட பின் எந்த உயிருக்கும் அவரது தேவை இருப்பதில்லை. எனவேதான் அவரை யாரும் வணங்குவதும் இல்லை. விஷ்ணு அப்படி அல்ல. அவர் காக்கும் கடவுள். ஜீவனின் வாழ்க்கையில் ஆயிரம் இடையூறுகள். எனவேதான் காக்கும் கடவுளுக்கு நிறைய வழிபாடுகள், வேண்டுதல்கள், காணிக்கைகள் எல்லாம். சிவன் அழிக்கும் கடவுள். உயிர்கள் இறுதியாக போய் சேருமிடம் அவருக்கு சொந்தமானது. எனவேதான் ஊருக்கு ஊர் சிவன் கோயில்கள் தோன்றின. உயிரை காக்கும் உணவுகள் குறைந்த விலையில் கிடைக்கும் போது உயிரை அழிக்கும் ஆயுதங்கள் கோடிக்கணக்கில் விலை கூறப்படுவதில்லையா? மனிதன் கடவுளை வணங்குவதே கூட அவன் தேவையை முன்னிட்டுதான். எந்த தேவையும் இல்லாதவன் கடவுளை நினைக்க கூட மாட்டான். அது மட்டுமல்ல, இறந்த பின்னர் நமது செயல்களின் பாவ புண்ணியங்களுக்கேற்ப தண்டனை உண்டு என்ற அச்சம்தான் மனிதனை கடவுளை நோக்கி செலுத்துகிறது. நோக்கமின்றி எவன் அரசனை காண செல்லப்போகிறான்? ஆண்டாள் கூட தமது பாசுரத்தில் சீரிய சிங்காதனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் என்றுதானே பாடுகிறாள். இறைவனை நோக்கி யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள் என்று வேண்டுகிறார். என்ன காரியமாக மனிதன் இறைவனை தேடப் போகிறான்? மனிதன் என்றாலே தேவைகள், தேவைகள் என்றால் செயல்கள்தான். செயல்கள் என்றாலே விளைவுகள் உண்டு. விளைவுகள் என்றாலே நல்லதும் கெட்டதும் அதில் அடங்கியிருப்பது இயல்பு. நல்லவற்றை நாமே எடுத்துக்கொண்டு விடுவோம், கெட்டவற்றை எங்கே கொண்டு போய் விடுவது? நோய் என்றால் மருத்துவரை நாடுகிறோம், அவர்தான் வியாதிகளை தீர்ப்பவர். பாவம் என்றால் பகவானைத்தானே நாட முடியும், அவர்தானே அவற்றை தீர்க்கக்கூடியவன். பாபங்கள் என்பவற்றை வேதங்கள் சஞ்சிதம், ஆகாமியம், பிராரப்தம் என்று குறிக்கின்றன. இம்மூன்று பாபங்களுமே ஜீவாத்மாவை வாட்டி வதைத்து விடுகின்றன. சஞ்சிதம் என்பது முன்பு நம்மால் செய்யப்பட்டவை, அவற்றின் விளைவை நாம் இப்போது அனுபவிக்கிறோம். ஆகாமியம் என்பது இப்போது நாம் செய்யும் செயல்களின் விளைவான தீவினைகள், அன்றாடம் அறிந்தும் அறியாமலும் சேர்பவை. மூன்றாவதாக பிராரப்தம் என்பது பலன் கொடுக்க துவங்கியுள்ள கர்ம வினை. இம்மூன்றும் தான் பாபங்கள் எனப்படுகின்றன. வேங்கடம் இம்மூன்றையுமே இறக்கி நம்மை நிவர்த்திப்பவன் என்று பொருள். அபஜா அதாவது அவன் நீரில் வாசம் செய்கிறான். கோஜா அவன் மலைகளில் வாசம் செய்கிறான். அதனாலேயே ஏழுமலையான் மீது விசேஷ அக்கறை காட்டுகிறது வைணவம். இந்த பர்வதத்தின் மேல் சரண கோஷங்களுடன் ஏறி சென்று அவனை சேவிப்பவர்கள் பாவம் நீங்கி பரிசுத்தராக மலை மேலிருந்து இறங்குகின்றனர். உணர்வார் ஆர் உன் பெருமை ஊழிதோறும் ஊழி என்கிறது திவ்ய பிரபந்தம்.
மருந்தேறும் வினைக்கு என்று பாடுகிறார் நம்மாழ்வார். எவன் படைத்தவனோ, எவன் காப்பவனோ, எவன் அழைப்பவனோ அவனன்றி எவரால் நம் பாவங்களை பார்க்க முடியும்? எவனால் பாவங்களை நீக்க முடியும்? அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி உய்ந்திடுவோம், உயர்ந்தெழுவோம்.